வணக்கம். ஆண்களை பொறுத்த மட்டும் என்ன அப்படின்னா, அவர்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. அதில் குறிப்பாக சிலவர் வந்து ரொம்ப நெருக்கமான நண்பர்களாக அவருடைய இன்ப துன்பங்களை பகிர்ந்து கொள்றவங்க இருப்பாங்க.
ஏன் தேவராஜ் கூட போயிருக்க? தேவராஜன் நண்பன். நாளைக்கு நான் செத்தா என்ன தூக்கி போட தேவா ஒருத்தன் தான் இருக்கான்.
அது படங்கள்ல பூரா எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு கதாநாயகன்னா கூட ஒருத்தர் கட்டாயமாக வந்துடுவார். சூர்யா இருந்தாலும் சந்தானமாக இருந்தாலும் யாராவது ஒருத்தர் கூட வருவார். அந்த காலத்துலன்னா எம்ஜிஆர் சிவாஜி காலங்கள்ல எல்லாம் தங்கவேலு வருவார், சந்திரபாபு வருவார், யாராவது ஒருத்தர் வருவார். சரி, இப்போ இது ஆண்களுக்கான உலகமாக மாற்றிட்டோம். பெண்களை எடுத்துக்கங்க. பெண்களை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யார்? முதல்ல தாய்ங்க. அடுத்தது யாருன்னு கேட்டால் அவளை எப்போதும் நேசிக்கின்ற, அவளோடு இருக்கின்ற, அவள் உணர்வுகளை புரிந்து கொள்ளுகின்ற இவளை போன்ற வயதுடைய ஒரு பெண், அவள்தான் தோழி.
இப்போதே சொல்லடி, இங்கேயே சொல், மாங்கேயா சொல்.
சங்க இலக்கியத்தில் தோழிக்கான தனி இடம் உண்டு. மு. வரதராசனார் என்ற அறிஞர் சொல்லுவார், தோழி என்பவள் அது அறிவு பாத்திரம், தலைவி என்பவள் உணர்ச்சி பாத்திரம் அப்படிவார். இது படைக்கப்பட்ட ஒரு பாத்திரம்தான் சொல்றாங்க. ஆனாலும் கூட நாம பார்க்குறவங்க தன்னுடைய கவலைகளை சொல்லுவதற்கு அவ யார்கிட்ட போய் சொல்லுவா? அப்பாட்ட நெருங்க முடியாது. அந்த காலத்துல அப்பாட்ட நெருங்கி பெண்கள் பேச மாட்டாங்க. அண்ணங்கிட்டையும் ஒரு தூரம் தான் நிற்பாங்க. அம்மாட்ட தன்னுடைய கஷ்டத்தை எல்லாத்தையும் சொன்னாலும் கூட மன இறுக்கங்களை சொல்றதா இருந்தா, மனத்தில் இருக்கக்கூடிய இன்பங்களை சொல்றதா இருந்தா அவளுக்கு ஒரு உயிர் தேவை. அவளே தோழி, உயிர் தோழிம்பாங்க. அதை இந்த தோழியை திரைப்படங்கள்ல காட்டுறப்ப முழுமையா காட்டாம பாதி நேரங்கள்ல அவங்க அப்படியே போயிடுற மாதிரி காட்டுவாங்க. சில தோழிகள் தான் படம் முழுக்க வருவாங்க.
கோயிலுக்கு நீயும் போகாதே.
கவியரசு கண்ணதாசன் அவருடைய பாடல்கள்ல வர்ற தோழியை மட்டும் வச்சு ஒரு ஆராய்ச்சி பண்ணலாங்க. இப்போ உதாரணமா கந்தன் கருணைன்னு ஒரு படம். அதுல அவ பேசுற அந்த அழகு இருக்கு பாருங்க அந்த பாட்டுல. எப்படி? பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண் மறைத்தாய், துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன். இது வரைக்கும் சொல்றப்ப இது நடந்திருக்குமோன்னு நமக்கு தோணுது.
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன்.
இதை சொல்லிட்டே வர்றவ தலைவி. பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய், துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன், தோழி தூக்கத்தில் கனவென்று தான் உரைத்தாள். அப்ப த தோழி தட்டி எழுப்பி நான் கனவு கண்டியா அப்படின்னு கேட்டாளாம்.
தோழி தூக்கத்தில் கனவென்று
அற்புதத்தை சொல்றா பாருங்க தோழியுடைய நிலையை. இதே போல பச்சை விளக்குன்னு ஒரு படத்துல அந்த தலைவிக்கு அவருடைய காதலை சொல்றதுக்கு ஆள் இல்லையோன்னு சொல்லிட்டு ஒரு தோழி கேலி பண்ணுவா. தூது செல்ல ஒரு தோழி இல்லை என துயர் கொண்டாயோ தலைவி அப்படின்னு. இந்த பாட்டை கேட்டு பாருங்க, என்ன அழகா இருக்குங்கிறீங்க. அது விஜயகுமாரி புஷ்பலதாவும் பாடுவாங்க படத்துல. எல்லாரும் சரி சுசிலா பாடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவு அழகா இருக்கும்.
தூது செல்ல ஒரு தோழி இல்லை என துயர்.
பாக்கியலட்சுமின்னு ஒரு படம், அதில் மாலை பொழுதின் மயக்கத்திலே கனவு கண்டேன் தோழி அப்படின்னு அந்த பாட்டு. இது இந்த பாட்டை கேட்டு மயக்கமடையாதவங்க யாரும் இல்லைங்க. இளையராஜாவே சொல்றாரு, நான் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வர்றப்ப இந்த பாட்டை நின்று கேட்டுக்கிட்டு இருப்பேன், இளமையெல்லாம் வெறும் கனவு மயம் அப்படின்னு, இதில் மறைந்தது சில காலம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி அவர் ஒரு மேடையில் சொல்றதை நான் பார்த்துருக்குறேன், தோழியை பற்றி சொல்றப்ப.
இதில் இன்னும் பாதித்த வரிகள் இளமையெல்லாம் வரும் கனவு மயம், அதில் மறைந்தது சில காலம்.
இளமையெல்லாம் வெறும் கனவுமயம் இதில்.
எல்லாத்துக்கும் மேலே ஒரு தன்னுடைய வருத்தத்தையும் துக்கத்தையும் தலைவன் வந்து பார்க்காம இருக்கானேங்கிறது சொல்றதுக்கு கருப்பு படம்னு ஒரு படத்துல இதே கண்ணதாசன் அவர் தயாரித்த படம் அது. அம்மம்மா கேளடி தோழி சொன்னானே ஆயிரம் செய்தி. நான் ஒரு முறை இங்கே எல்லாரையும் சரிய சந்திக்கிறேன். நான் அவங்களுக்கு ரொம்ப ரசிகன். அவங்க வந்தோடனே என்னை கையை பிடிச்சிட்டு, ஐயா உங்களுடைய நிகழ்ச்சியெல்லாம் நான் தொடர்ந்து பார்ப்பேன், அதுலேயும் நீங்கள் ஏடிவியில் காலையில் சொல்லக்கூடிய செய்தியை இப்போ எங்கள் வீட்டு பிள்ளைகளை எல்லாம் உட்கார வச்சு கேட்க வைப்பையா அப்படின்னு சொன்னாங்க. நான் அவங்ககிட்ட, அம்மா எனக்கு உங்கள்கிட்ட பிடிச்ச பாட்டு ஆயிரம் பாட்டு இருக்குமா, ஆனால் நான் முக்கியமான பாட்டு சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு அம்மம்மா கேளடி தோழி சொன்ன உடனே அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். என்ன மகிழ்ச்சி தெரியுங்களா? இந்த பாட்டை பாடுறது ரொம்ப கஷ்டங்க. ஹை பிச்சுக்கு போய் போய் வருவாங்க.
இதுதான் சுகமோ இன்னும் பெருமோ இளமை தரும்.
அதே போல் அந்த இந்த பாட்டையும் சொன்னேன், துள்ளுவதோ இளமைன்னு குடியிருந்த கோயிலில்.
துள்ளுவதோ இளமை தேடுவதோ தனி.
இதே போல் கர்ணன் படத்தில் அந்த தலைவனாகிய கர்ணன் அரண்மனைக்கு வரலேங்கிறப்ப தன்னுடைய துக்கத்தை சொல்றதுக்காக அவ சொல்லுவா பாருங்க, என்னுயிர் தோழி கேளொரு செய்தி, இதுதானா உங்கள் மன்னவன் நீதி.
என் உயிர் தோழி கேளொரு செய்தி இதுதான்.
இப்ப வச்சுக்கோங்க, நான் சொன்ன அந்த தோழி எல்லாம் நினைவு கூர்ந்தா நம்ம கண்ணு முன்னாடி வரக்கூடிய தோழியினுடைய உருவம் தன்னலமில்லாத தலைவியின் வாழ்க்கைக்காக அந்த தோழி செய்கின்ற துணையும் பொறுப்பும், கடைசியில் அவள் திருமணத்திற்காக அவள் படுகின்ற பாடும், அவளோடு சேர்ந்து அவளுடைய வீட்டுக்கே செல்லுகிற பெருமையும் உடையவள்தான் தோழி. சங்க இலக்கியம் தொடங்கி சங்கமம் படவரையிலும் தோழியினுடைய வரலாறு நினைக்கத்தக்கது. இந்த பாடல்களை கேட்டு பாருங்கள், தோழியின் அருமை புரியும். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
வணக்கம், G Gnanasambandan YouTube channel பாருங்கள். உங்களை தேடியே உங்கள் வீட்டுக்கு வருது. கேட்காம ஒரு விஷயம் உங்களை தேடி வருது பாருங்கள், அதை பிடிச்சி வச்சுக்கோங்க.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.